இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி வித்தியாசமான பதிவை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம வந்து இப்போ கோடை விடுமுறை வந்திருக்கோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் எங்கே போகலாம் அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் ஊட்டி, கொடைக்கானல் இதெல்லாம் போயிட்டே வந்திருப்பீங்க. அது தவிர நீங்கள் கேரளா போகிறோம் அப்படின்வாங்க. ஆனால் அங்கே எவ்வளோ பார்க்க தகுந்த இடங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? கேரள மாநிலத்தில் கோட்டயம் இடுக்கி மாவட்ட எல்லையில் ஒரு அற்புதமான வாசஸ்தலம் இருக்குது. இது Vagamon அழைக்கப்படுது. இது கடல் மட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 1100 அடி உயரத்தில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கேரள மலை வாசஸ்தலங்களின் ஒன்றாக இந்த Vagamon சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இது தவிர இங்கே குளுமையான காலநிலை இருக்குது. நாங்கள் போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 8 பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸி டிரைவர் வராரு. நம்ம அங்கே ஹோட்டல்லையே புக் பண்ணி கொடுத்துட்றாங்க. 2000 கொடுத்தீங்கன்னா போதும். 5 வியூ பாயிண்ட் காமிக்கிறாங்க. அது என்னென்னா இடுக்கி, அந்த இடுக்கி மாவட்டத்தில் அணை இருக்குது. அதனோட பின்புறம் பார்க்கலாம். அப்புறம் சன்ரைஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ்டில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஈவன் இப்போ மார்ச் ஏப்ரலில் கூட அங்கே மிஸ்ட்டு காலையில் அதிகாலையில் 6 to 8 வருது. 23 டிகிரிக்கு வெப்பம் இருக்குது. ரொம்ப ரம்மியமாக இருக்குது. 6 to 8 பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது தவிர டனல் இருக்குது. அதில் மெல்லமாக இறங்கி போய் லேடிஸ் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. உள்ளே அது 3 கிலோமீட்டர் வரைக்கும் அது கட்டியிருக்காங்க. அதையும் ஃபோட்டோ எடுத்திருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அங்கே ஜீப் ரைடிங் போகையில் 4வது பாயிண்ட் என்னென்னா டனல் 3வது பாயிண்ட்டு, இடுக்கி மாவட்ட அணை வந்து 1வது பாயிண்ட்டு, 2வது பாயிண்ட் வந்து அந்த வாகமனில் வந்து இந்த மிஸ்ட்டு காமிக்கிறாங்கல்ல சன்ரைஸ், அது வந்து 2வது பாயிண்ட்டு. அப்புறம் வந்து நம்ம போய்கிட்டே ஜீப் ஆஃப் ரோட்டில் போகையில் பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ளே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து 4வது பாயிண்ட்டு. தண்ணியிலே ஜீப் போகும். அது ஒரு புது அனுபவமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. அங்கே ஒரு அருவியெல்லாம் இருக்குது, Vagamon அருவி சூப்பராக இருக்கும். அதில் குளிக்கலாம். அது 5வது பாயிண்ட்டு. இந்த அஞ்சையும் காமிக்கிறதுக்கு 2000. நீங்கள் எத்தனை பேர், 4 பேர் ஒரு ஃபேமிலியில் போனாங்களும் அதுதான் ஒரு ஆளுக்கு 500 தான் வரும். இல்லை நீங்கள் ஷேர் பண்ணி கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்திங்கன்னா ஒரு 5 பேர் உட்காரலாம். 5 பேர் உட்காந்திங்கன்னா 400 விழுகும். ஆனால் 4 பேர் உட்கார உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஆஃப் ரோடுன்றனால அந்த மலைப்பாதை வந்து குலுங்கி குலுங்கி போகும் ஃப்ரெண்ட்ஸ். குளுமையான காலநிலை அங்கே இருக்குது. மலையேற்றம், பாறை ஏற்றம், அப்புறம் ப்ராக்லேட்டிங் அப்படின்ட்டு இந்த பேராஷூட்டில் பறக்கிறாங்க, அது இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தங்கல் பாரா, Vagamon ஏரி, சூசைட் பாயிண்ட்டு இதெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சுற்றுலாத்தலங்களில் இது ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கவே ஒரு ரம்யமான கிளைமேட் இருக்கும். எந்த தொந்தரவும் இல்லாமல் இங்கே அமைதியாக ஒரு மலைவாசஸ்தலம் இங்கே போகணுன்னு நினச்சா நீங்கள் இங்கே போகலாம். அதுக்கப்புறம் தேயிலை தோட்டம்லாம் பசுமை கம்பளம் போர்த்துனது போல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைன் மரக்காடுகள் பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாதை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைடர் மாதிரி இருக்குது. சைட்லாம் வந்து கம்பி போட்டிருக்காங்க. கம்பினா உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் வந்து ஸ்டீலில் நல்லா பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது. அங்கே ஒரு 2-3 கிலோமீட்டர் நடந்தீங்கன்னா போதும். ஆனால் ட்ரெக்கிங் போகணும், அப்படியே சறுக்கிக்கிட்டே போகும். மேலே ஏறையில் கொஞ்சம் ஏத்தமாக இருக்கும். கொஞ்சம் நடைப்பயிற்சி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி போனாலே உங்களுக்கு சுகர்லாம் போயிடும். இந்த மாதிரி பைன் மரக்காடுகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அங்கெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பைன் மரக்காடுகள் மொதல் நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் கிளம்பி சென்னையிலேருந்து அல்லது மதுரையிலேருந்து போனீங்கன்னா, அதிகாலையில் கிளம்பி போனீங்கன்னா நைட்டு வாகமான்லேயே தங்கிட்டு நீங்கள் ஹோட்டல் ரூம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அங்கே நீங்கள் லக்கேஜெல்லாம் வச்சுட்டு நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா பைன் காடுகள் போயிடலாம். அப்புறம் அந்த கயாக்கி எல்லாம் பண்ணுறாங்க, அங்கே போகலாம். அது என்னென்னா அது மெடோஸ்ன்னு சொல்கிறாங்க. அங்கே போய் நீங்கள் வந்து அந்த அழகை நல்லா ரசிச்சுட்டு, அங்கே டவர் இருக்குது, மழை வந்தால் அலோவ் பண்ண மாட்டாங்க. 5 மணிக்குள்ளே கயாக்கி முடிஞ்சிரும். அங்கே போய் கயாக்கி பண்ணி முடித்த பிறகு நீங்கள் அங்கே விளையாடலாம், பேராசூட்டில் போகலாம், சைக்கிள் ரைடிங் இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அங்கே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த பைன் ஃபாரஸ்ட்டு போனீங்கன்னா அங்கேயும் ஃபோட்டோ எடுக்கிற ஸ்பாட் இருக்குது. நீங்கள் அழகாக ரெடி பண்ணி போனீங்கன்னா அங்கே போய் நீங்கள் விரும்பினவொன்னா, இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்குன்னா அதுக்கு தக்கன நீங்கள் ட்ரெஸ் போட்டு போனீங்கன்னா அழகாக அவங்களே எடுத்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பார்க்கெலாம் இருக்குது. அங்கே அழகழகாக மலர்களாக இருக்குது. அப்புறம் குரங்குகள்லாம் நிறைய பார்க்கலாம் மலைப்பாதையில்.
ட்ரெக்கிங் போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்ன அருவியில் ரொம்ப சுவையான நீர்லாம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இயேசுநாதர் தெரிகிறாரு பாருங்க குளோபில். இது வந்து குருசுமலா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா புனித சிலுவை மலை அப்படின்னு சொல்லப்படுது. Vagamon நகர மையத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மலை இருக்குது. இந்த மலையில் பார்த்திங்கன்னா கத்தோலிக்க மக்கள் வந்து கிறிஸ்தவ மக்கள் புனித ஸ்தலமாக கருதி அங்கே நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இங்கே ட்ரெக்கிங் செஞ்சு மேலே போனீங்கன்னா இப்போ இந்த ஒரு சிலை இருக்கு இல்லையா, இங்கேயே 3 சிலை இருக்கும் இயேசுநாதர் சிலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப தூரம் ஏறி போகிறாங்க. அதே மாதிரி லெஃப்டில் பார்த்திங்கன்னா ஒரு முருகன் கோயில் இருக்குது. இங்கே வந்து மயில் வரைக்கும் போனால் முக்காது போன மாதிரி நாங்கள் மயில் வரைக்கும் போய் ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனோம்னா கோயில் இருக்குது. கோயில் வந்து பூட்டி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பேராகிளைடிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப பிரபலமாகிட்டு இப்போ வருது. இது சாகச விளையாட்டு. உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்கள் இதை பண்ணலாம். இது வாகமானில் இருக்குது, வயநாடுலேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது, இந்தோனேஷியாலையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்தோனேஷியாவில் பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்தோனேஷியாவும் போயிருந்தோம். அதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். அப்புறம் வயநாடும் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் இதில் ஏறலை ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெலாம் நமக்கு ரொம்ப தைரியம் வேணும். அதுக்கப்புறம் சைக்கிளிங் போனோம். இது பேராகிளைடிங் இதில் போகலாம். இந்த அப்படியே ஒரு கம்பியில் நம்ம நின்றுட்டு போவாங்க, அது பரவாயில்ல, அது போயிடலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேராசூட் விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், பார்த்துக்கணும். அதாவது உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் போகலாம். இது பார்த்திங்கன்னா ஜனவரியிலேருந்து மார்ச் மாதம் மே மாதம் அது வரைக்கும் இந்த பேராகிளைடிங் இருக்குது. நீங்கள் பறவை போல் வானில் மிதக்க ஆசைப்பட்டீங்கன்னா போகலாம். சூசைட் பாயிண்ட்லாம் ஏறி பார்த்தீங்கன்னா வி வடிவில் இருக்கும். ரொம்ப நீங்கள் ஏறின பிறகு தான் தெரியும், அப்படியே மனசை உறைய வைக்கிற மாதிரி இருக்கும். ட்ரெக்கிங் செஞ்சு தான் இங்கே போகணும். அதே மாதிரி எங்கே தங்குறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் நிறைய இருக்குது வாகமானில். அங்கெல்லாம் நீங்கள் தங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள், மக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் மேலே ஏறி அப்படியே ஒரு கம்பி போயிட்டுருக்கு. அதில் வந்து அப்படியே பேராகிளைடிங் மாதிரி அப்படியே போயிட்டே வர்றாங்க. சூப்பராக போயிட்டு ரொம்ப தூரம் போயிட்டு வருவாங்க. ஒரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 400 ருபீஸு ஒரு ஆளுக்கு. கயாக்கி பண்ணணுன்னா அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 150 ருபீஸ்.
2 பேர் போனீங்கன்னா 300 ருபீஸ் கொடுக்கணும். ஒரு ஆள் கூட போகலாம். யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நல்ல ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும் போங்க. கயாக்கி வந்து விளையாட்டு மாதிரி கிடையாது, துடுப்பு போடுறது. அப்புறம் பைன் ஃபாரஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் நல்லா நின்று ஃபோட்டோ நீங்களே கூட எடுத்துக்கலாம். கொடைக்கானலில் போனீங்கன்னா ஒரே ரஷ்ஷாக இருக்கும். வாகமானில் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நடந்து போய் உள்ளே போய் பார்க்க வேண்டியிருக்கு. நீட்டாகவும் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. 6 o'clock மேலே அலௌடு கிடையாது. அது வரைக்கும் நீங்கள் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகி ஏர்லி மார்னிங் இருக்குது. இப்போ தான் இது ஒரு 10 நாள் கூட இல்லை நாங்கள் போயிட்டு வந்து. ரொம்ப நல்லா இருக்குது. கூலாக நீங்கள் விரும்புனீங்கன்னா கொடைக்கானல் ஊட்டியே போயிட்டுருக்காம இந்த மாதிரி புது புது இடங்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கும் ஒரு புது இடங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இந்த இயேசுநாதர் கோயில், அப்புறம் இந்த முருகன் கோயிலெல்லாம் ட்ரக்கிங்கில் போய் தான் நீங்கள் போக முடியும். சும்மாலாம் போயிட முடியாது. அப்புறம் அந்த ஜீப்பில் வந்து மார்னிங் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரம்மியமாக இருக்கும் இந்த காட்சிகள்லாம். கண்டிப்பாக நீங்கள் Vagamon போனீங்கன்னா இந்த ஜீப் ரைடிங் மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்கள் மார்ச்சில் போனனால எங்களுக்கு வந்து இந்த தண்ணியில் ஜீப் போகலை. மற்றபடி போன மாதம் வரைக்கும் இருந்துச்சு. ஜீப் ரைடிங்கில் போகையில் அங்கனக்குள்ளே வந்து தண்ணி இருந்துச்சுன்னு ஜீப் ஓட்டுறவங்க சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் ரோடு வந்து 900 கண்டி அளவுக்கு இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு நீங்கள் இங்கே போயிருந்தீங்கன்னா தெரியும். வயநாடு போய் 900 கண்டி போயிருந்தீங்கன்னா ரொம்ப ஆடிக்கிட்டே போகும். அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் இது ஆஃப் ரோடு தான் ஓட்டுறாங்க, பார்த்து தான் போகணும். ரொம்பவே Vagamon போகையில் நம்ம காரில் போகையில் கூட ரொம்ப ஆடிட்டே தான் போகுது ஃப்ரெண்ட்ஸ். நேராலாம் இல்லை ரோடு, ரொம்ப என்ன சொல்கிறது ரோடு இப்போ பார்த்தீங்கல்ல செம்மண், அங்கங்கே வந்து குழியெல்லாம் இருக்குது, பார்த்து தான் போகணும். அது ஒரு 2-3 இடம்தான், சின்ன ரோடாக இருக்கும். சில நேரம் நீங்கள் இந்த வளைவில் போகையில் முந்தக்கூடாது, பார்த்து போகணும். பாருங்கள் சன்ரைஸ் வந்து இந்த மேகத்துக்கு இடையில 1 மினிட் தான் தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் மேகம் மறைச்சிருச்சு. அது கூட நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் சன்ரைஸ். பார்த்துட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? காலையில் 6 மணிக்கு டனல் இது. ஒன்ஸ் அகெயின் நான் அப்படியே மூவ் பண்ணி காமிச்சிட்டே வரேன். டனலில் வந்து லேடிஸ் கூட நிற்கிறாங்க பாருங்கள், ஃபோட்டோஸ் எடுத்துக்காங்க. இந்த 2000 கொடுத்து ஜீப் ரைடிங் சொன்னீங்களே, அதில் நீங்கள் இதெல்லாம் பார்க்கலாம். ஏர்லி மார்னிங் இது ரொம்ப அழகாக இருக்கும். மிஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆகி பார்த்துட்டிங்களா? இந்த மாதிரி Vagamon போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாகமானில் தங்கின ஹோட்டலரை கூட இந்த ஃபோட்டோவில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye Vagamon.